எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம். இப்போது நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ எந்த முறையை பேஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சிம்பிளி ட்ரிக்ஸ் வீடியோ. இத்தனை நாள் வரைக்கும் இந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் போச்சு, இத்தனை நாள் வரைக்கும் கணிப்புன்றது இந்த மாதிரி தான் சுலபமாக எடுக்கலாமா, நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளவோ இழந்து போயிட்டோம். ஸோ நம்ம வந்து டெய்லி கணிப்பை போட்டு போட்டு இழந்து போயிட்டோமே, இந்த மாதிரி ஒரு நம்பரை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து நம்ம இழந்த காசை எடுத்துருக்கலாமே அப்படின்னு நினச்சி பார்க்குறவங்களுக்கு இது ஒரு அருமையான பதிவு. ஸோ நம்ம வீடியோவை நான் இப்போ வந்து இது வந்து ஆரம்பம், இந்த ஆரம்பம் பார்ட் 1, அதாவது ஸ்பெசிஃபிக் போர்டு. ஸோ ரெண்டே ரெண்டு number follow up number, specific board follow up number. So இதை எந்த அளவுக்கு நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி இந்த மாதிரி இருக்குது. ஸோ தினம் கணிப்பை விட ஒரு ஃபாலோஅப் நம்பர் கணிப்பு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும் அப்படின்ற விஷயம் இந்த வீடியோ முடிவில் உங்கள் எல்லாருக்கும் தெரிய வரும். கட்டாயமாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸு இதுக்கு முன்னாடி யாராவது போட்டிருக்காங்களா இல்லையா, இல்லை இது இவ்வளோ சுலபமாக இருக்குது, ஸோ இந்த ட்ரிக்ஸை ஏன் இதுக்கு முன்னாடி சொல்லலை, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் முன்வைக்கலாம். ஸோ ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தினம் போடக்கூடிய ஒரு கணிப்பு வீடியோவோ இருக்கட்டும், ஏதோ ஒரு ஃபார்முலா பேஸில் நம்ம போடக்கூடிய ஒரு கணிப்பாக இருக்கட்டும், இல்லை வருடச்சாட்டு, மாதச்சாட்டு, வாரச்சாட்டு, தினச்சாட்டு, இந்த 4 மெத்தடில் ஏதோ ஒரு மெத்தடில் தான் எங்கெங்கேயோ யார் யாரோ கணிப்பு போட்டிருக்காங்க. இப்போ நான் போட்டால் வருடச்சாட்டு வச்சு போடுவேன், 2012க்கு போவேன், 13 போவேன், 14, அந்த மாதிரி வருடச்சாட்டு வச்சு போடுவேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மெத்தடை அந்த மாதிரி கையில் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மெத்தடு இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய புது நபர்களாக இருந்தாலும் சரி, பழைய சப்ஸ்கிரைபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பு, உங்களோட ஃபேஸ்புக் குரூப்பு எதுவாக இருந்தாலும் நம்ம லிங்க்கை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் இதிலேருந்து ஒரு கணிப்பை எடுத்து உங்களுக்கு நீங்கள் மறந்துருப்பீங்க அன்றைக்கி, அப்போது வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ அந்த ஒரு பதிவை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில கெஸ்ஸர்ஸுக்கெலாம் வந்து எல்லா விஷயமும் தெரியும், ஆனால் வந்து கரெக்டாக அதை எடுத்து சொல்கிறதுக்கு அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்காது மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு. ஸோ நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லக்கூடிய இந்த ஒரு ஈஸி மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நம்மளுக்கு ஒரு சேட் இருந்தால் போதும், நம்ம வந்து எந்த நம்பரை எடுத்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துடும். இப்போ நம்ம ஒரு பர்டிகுலர் டேட் வந்து 1லேருந்து 10 முடிஞ்சு போச்சு. நான் காலையிலே சொன்னேன், ஒரு ட்ரிக் வீடியோ போட்டிருக்கேன். 4 டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? 4 டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 4 டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் வீடியோவை பார்ட் 1ஆக எடுத்துக்கிட்டு இதை பார்ட் 2வாக எடுத்துக்கோங்க. வெரி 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 ரொம்ப சிம்பிளானது, ஸ்கிப் பண்ண வேண்டாம். நான் வந்து ஒரு 6 6 மாதங்கள் முந்தைய வரைக்கும் உங்களுக்கு ஒப்பிட்டு காட்ட போகிறேன். ஸோ முதல் 10 தேதியை நான் விட்டுட்டு அடுத்த 10 தேதி, அதாவது 11லேருந்து 20 வரைக்கும் மார்க் பண்ணி ஒரு கட்டத்தை போட்டு வச்சுருக்கேன். ஒரு 6 மாதம் இடைவெளி ஒரு விட்டு ஒரு கட்டம். ஸோ இதில் நான் இப்போ உங்களுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயம், ஃபஸ்ட்டு மெயினான விஷயம், எல்லாருக்கும் பொதுவான விஷயம், எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது சி-போர்டு. இந்த சி-போர்டு வந்து ஹிட்டாச்சுனாலே ஓரளவுக்கு லாஸ் இழப்பீடுலேருந்து நீங்கள் உங்களை நீங்கள் மீட்டுப்பீங்க. சி-போர்டு ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சி-போர்டு, நம்ம சி-போர்டு ஃபாலோஅப் என்ன பண்ண போகிறோம் ஓகேங்களா. சிம்பிள். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் தினங்கணிப்பில் உங்களுக்கு வரக்கூடிய இல்லை ஏதோ ஒரு சேனல்லையோ இல்லை ஏதோ ஒரு குரூப்லேயோ கொடுக்கக்கூடிய ஒரு சிங்கிள் ஷர்ட் நம்பரை பேஸ் பண்ணி அந்த சிங்கிள் ஷர்ட் நம்பரை இந்த சி-போர்டு கூட தினம் இந்த வரக்கூடிய அந்த 8 நாட்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு உதாரணமான ஒரு வீடியோ தான் இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த வீடியோ, சிம்பிளான வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்க்கிங் பண்ணியிருக்க இடத்துல மேலே ஒரு மாதம், இப்போ நம்ம அந்த என்ன நம்பர் நான் சொல்லிடுறேன். ஸோ நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய எண்ணு நான் உங்களுக்கு சும்மா ஒரு சாம்பிளில் காட்டுறேன். ஜூலையிலேருந்தே பார்க்கலாம். ஜூலையிலேருந்தே பாருங்கள். இந்த நம்பர் இல்லாமல் ஒரு ஒரு 10 நாளும் 10 நாட்கள் வராமல் இருக்கவே இருக்காது ஓகேங்களா. முதல் 10, அடுத்த 10, மூன்றாம் 10 ஓகேங்களா. இப்போது இந்த பேட்டர்னில் வந்து ஒரு முதல் 10ல் 6 வந்து சிக்கு இல்லை, ஆனால் அடுத்த 10ல் கன்ஃபார்மாக அங்கே மேலே மைனஸ் பண்ணதை இங்கே வந்து இதை ஈவன் பண்ணி வச்சிடும். ஸோ 3 6 4 6 கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு சேட்லேருந்து கண்டிப்பாக வந்துடும். இங்கே ஒரு 6, இங்கே ஒரு 6, இங்கே ஒரு 6, ஸோ இங்கே ஒரு 6. வேறு எந்த நம்பருமே வந்து ஈவனாக வந்து இவ்வளோ முறை ஒரு மாதத்துக்கு வராது. நீங்கள் வேணால் ஒப்பிட்டு பாருங்கள். ஸோ எந்த நம்பரை நம்ம எடுத்து விரட்ட போகிறோம் அப்படின்றத நீங்கள் யோசிக்கும்போது உங்களுக்கு நான் சின்னதாக ஒரு சின்ன ஐடியா மட்டும்தான் நான் கொடுக்குறேன். ஸோ இதை பாருங்கள், 6, நான் 6 வரைக்கும் நான் மார்க் பண்ணுறேன். இப்போது மேலே பேட்டர்னில் வந்து இவ்வளோ 6 போயிருச்சு, அதாவது ஃபஸ்ட்டு 10, இரண்டாவது 10ல். ஸோ மூணாவது 10ல் வரல. ஓகேங்களா. 2 10 விரட்டி மூணாவது 10ல் வரலை. இப்போ அடுத்தது சிக்கு மட்டும் பாருங்கள், 6. ஸோ இந்த 6 பேட்டர்ன் கூட நம்ம ஒரு பேட்டர்ன் எடுத்துட்டால் அது கரெக்டாக கச்சிதமாக உங்களுக்கு வந்துடும். லாஸ்ட்டு பேட்டர்னில் வரலனாலுமே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு 2 பேட்டர்னில் அந்த 6 வந்து ஷார்ப்பாக வந்து ஹிட் ஆகுது ஓகேங்களா. இங்கேயும் பார்த்திங்கன்னா இங்கே லாஸ்ட்டு பேட்டர்ன்லேயே வந்துச்சு, கடைசி 10. ஸோ இந்த போன மாதம் 226, அடுத்த 10க்கு ஒரு 46, அப்புறம் 26. ஸோ லாஸ்ட்டு பேட்டர்ன் மேக்ஸிமம் போகலை. அப்போது நம்மளுக்கு இந்த மாதம் ஒரு 246. ஸோ நம்ம வந்து நம்பி இந்த இருக்கக்கூடிய 8 நாட்களுக்கு, அதாவது இருக்கக்கூடிய 8 நாட்களுக்கு நம்ம இந்த 6ஐ வந்து நம்ம தாராளமாக வந்து விரட்டலாம். சி போர்டுக்கு வரக்கூடிய 6ஐ வந்து தாராளமாக விரட்டலாம். ஸோ சிம்பிள் லாஜிக் கணிப்பு, ஓகேங்களா? சிம்பிளாக தான் இந்த கணிப்பை வந்து சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம நிறைய பேர் வந்து தினம் கணிப்பை பார்த்து நம்ம வந்து அதை நம்ம விட்டுடுறோம். ஸோ சி போர்டுக்கு 6 ஃபாலோஅப் நம்பராக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஃபாலோஅப் நம்பர் சி போர்டுக்கு 6 வந்து நம்பி விரட்டலாம். நீங்கள் வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அனலைஸ்டு பண்ணாமல் சொல்ல மாட்டேன். ஸோ மறுபடியும் நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு எக்ஸாக்டாக காட்டணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் டியூரேஷன் அதிகமாக போக போகுது, அதனால் வேண்டாம், நம்ம அடுத்த பேட்டர்னுக்கு போயிடலாம். அடுத்தது இந்த 6ஐ பேஸ் பண்ண மாதிரி ஒரு நல்ல பர்டிகுலர் ஒரு நல்ல ஒரு சூப்பரான பேட்டர்ன், ஓகேங்களா? இந்த இடத்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். 465 576 524. அப்போது பேசிக்காகவே வந்து இன்றைக்கி ஒரு ஃபாலோஅப் நம்பர் நான் கொடுத்தேன் 5456. இந்த 5456 எந்த மாதிரி கேமுக்குள்ளே கொண்டு வராங்க, எப்போ கொண்டு வராங்க அப்படின்ற விஷயம் நம்ம தெரியாமல் தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம மிஸ்யூஸ், அதாவது மிஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் நம்பருக்கு காமனான நம்பர் 46. இந்த 46 ட்ராவல் ஆச்சுனாலே ஒன்று இந்த ரூட்டில் போய் 56 வரணும், இல்லை இந்த ரூட்டில் போய் 54 வரணும். அப்போது நம்மளுக்கு கீ நம்பராக இருக்கக்கூடியது இந்த நம்பர் வந்தால் போதும். முந்தான மாதத்தில் இந்த இடத்துல பர்டிகுலர் டவுன் பேட்டர்னில் 46 வந்திருக்கு, வந்தால் நம்மளுக்கு ஒரு நம்பர் வரும் அப்படின்ற எடுத்துக்கக்கூடிய எண். இப்போ உதாரணத்துக்கு 2 4 6 6, இந்த 4 6 6 வந்தால் அடுத்த மாதம் அந்த பேட்டர்ன் கிராஸ் பேட்டர்னில் 56 ஹிட் ஆயிரும், ஓகேங்களா? 46 வந்தால் 2 மாதம் தொடர்ச்சியாக 56 ஹிட் ஆகும், 44 54ம் ஹிட் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் 54 வந்திருக்கு. ஸோ 54க்கு 2 46 இங்கே வந்து ஹிட் ஆகிருக்கு. முதல் 46 2 56, ஓகேங்களா? 1 2, ஓகேங்களா? முதல் 40 நல்லா பார்த்துங்க. முதல் 46க்கு 2 56 வந்திருக்கு, ஓகேங்களா? எக்ஸாக்டாக ரைட்டா? அடுத்த ஒரு 54க்கு 2 46 வந்திருக்கு, சரியா? இப்போது நம்ம பேட்டர்னில் நம்மளுக்கு இப்போ 46 ஒரு பேட்டர்னில் எடுத்துக்கிட்டு 2 46 2 56, ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு ஒரு 54க்கு ஒரு 46 போயிடுச்சு. அகெயின் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேல் பேட்டர்னில் 46 போயிடுச்சு. அப்போது 46 54க்கு போயிடுச்சுன்னா இப்போ நம்மளுக்கு 54 40 54 56, 54 இல்லாட்டி 56, 46 போயிடுச்சுன்னா ஒரு க்ளூ நம்பர் 56 வந்து இங்கே வந்து ஹிட் ஆகிருக்கும். ஸோ ஒரு 54, ரெண்டு 56க்கு ஒரு 54 வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து இந்த பர்டிகுலர் வந்து 20, 10லேருந்து 20க்குள்ளார. ஸோ அப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா 54 வந்திருக்கு, 46 வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு 56 வரணும். 56, அதாவது ரெண்டு நம்பர் ஃபாலோஅப் நம்பர்லேயும் இம்பார்ட்டன்ட் ஃபாலோஅப் நம்பர் வந்து 56. இந்த 56 வந்து 10 தேதி டு 20 தேதிக்குள்ளார இந்த 56 வரணும். ஓகேங்களா? அகெயின் வந்து 54, 46 வந்து பாஸ் ஆயிருச்சு, ட்ராவல் ஆயிருச்சு. அதனால் 10ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் 54, 56 இதெல்லாமே வந்து கீ நம்பர் வந்து 46ஐ சுற்றி நடக்க போகுது, நடந்து இருக்குது. ஸோ முதல் வந்து நம்ம இங்கே பார்த்தோம் 46க்கு ரெண்டு 56, ஒரு 54க்கு நம்மளுக்கு ரெண்டு 46 வந்துச்சு. சரி, அகெயின் ஒரு 46க்கு அதே தான் 46க்கு நம்மளுக்கு 54 இல்லாட்டி இந்த பேட்டர்னில் ஃபுல்லாக இதுக்குள்ளார 54, 54 இல்லை 56 நம்மளுக்கு ட்ராவல் ஆகணும். ஓகேங்களா? அது வந்து எந்த டேட்டில் ட்ராவல் ஆகும் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாது. ஓகேங்களா? நான் க்ளூ நம்பர் எடுத்து உங்களுக்கு நான் இங்கே கொடுக்குறேன். ஸோ 56 நாளைக்கு வரலாம், ஏன்னா 6 வந்து நம்ம கொடுத்துருக்கோம். 54 வரலாம். இது ரெண்டுமே ஒற்றுமையாக சேர்ந்து 4 6 5 இந்த ரேஞ்சில் வரலாம். அப்படி இல்லாட்டி திரும்பி வந்து 5 6 4 அப்படின்ற மாதிரி வரலாம். இல்லை சீக்வன்ஸாக 5 4 6 அகைன் இப்படி வரலாம். ஓகேங்களா? அகைன் வந்து இங்கே வந்து 2 4 6 5 4 6 இந்த மாதிரி வரலாம். ஸோ இந்த நம்பரை வந்து இந்த சைக்கிளிங் பேட்டர்னில் இருக்கிறது எப்படி இருக்குது, பேட்டர்ன் இருக்குது, நம்ம சொன்ன இந்த போட்ட இந்த ட்ரிக் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு 54க்கு ரெண்டு 46 வந்திருக்கு. ஸோ ஒரு ரெண்டு 46 ஏசிலையும் கணக்கு வச்சுக்கலாம், ஏபிலையும் கணக்கு வச்சுக்கலாம். ரெண்டு 56 வந்திருக்கு. ஸோ இங்கே ஒரே மாதம் வந்து ரெண்டு 46 வந்ததால் ஒரு 46 பிரிஞ்சு மேலே போய் ஒரு 46 வந்துச்சு. ஸோ 54, 56, 54 பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், 54, 56 நம்பி விரட்டலாம். இந்த ட்ரிக் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் 6ஐ வந்து நம்பி நம்ம இந்த மாதம் இந்த 8 நாட்கள் நம்பி விரட்டலாம். 6 வந்து கண்டிப்பாக சி-போர்டில் நல்லா ஹிட் ஆகும். ஸோ 6 வந்து எப்போயுமே ரன்னிங் நம்பர். ஸோ ரன்னிங் நம்பரை நிறுத்த வேண்டாம். ஸோ ஃபாலோ பண்ணலாம். நன்றி, வணக்கம்.